உறவுகளே, இப்போ நாங்கள் எங்கே நிற்கோம் அப்படின்னா ஒரு கரும்பு தோட்டத்து பக்கத்தில் நிற்கோம்.
வணக்கம் உறவுகளே. இங்கிருந்து தான் கரும்பு விளைஞ்சு வருது.
பாருங்க.
தைப்பொங்கல் வரப்போகுது.
ஆ ஆ
அதனால கரும்பு இங்க இருந்து தான் நம்ம ஊருக்கெல்லாம் வருது.
வருது வருது.
அந்த தோட்டத்தை பார்த்தோம். அந்த தோட்டத்தை வந்து நாங்கள் கரும்பு எப்படி விளையுதுன்னு பார்க்கோம். நாங்கள்
இப்போ நாங்கள் வந்து பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்தோம். அந்த முந்தின வீடியோ பார்த்துருப்பீங்க. பிள்ளையார்பட்டி போயிட்டு வந்தோம். வர்ற வழியில கரும்பு தோட்டம் இருக்கு. வெயில் சுள்ளுன்னு மூஞ்சுக்கு நேரம் அடிக்காதான் ஒரு மாதிரி இருக்கு.
மேலூர், அந்த மேலூர் ரோட்டில் தான் கரும்பு தோட்டம் இருக்கு, வருது.
இங்கேருந்து நம்மளுக்கு கரும்பெல்லாம் வருது பாருங்க.
அம்மா
அப்புறம் வந்து பொங்கல் வருது. இந்த சைடு இந்த ஏரியாவில் இருக்கிறவங்க எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா உங்கள் ஏரியாவுக்கு நாங்கள் வந்திருக்கோம், வந்து க கரும்பு தோட்டத்தெல்லாம் எடுத்திருக்கோம்.
ஆமாம்
எல்லாரையும் இதே மாதிரி கமெண்ட் பண்ணுங்க, சொல்லுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஆமாம், நம்ம உறவுகளுக்கு இந்த கரும்பு தோட்டத்தை அப்படியே காட்டுங்க, சுற்றி காட்டுங்க ஒரு ஆட்டி.
இந்தா காமிக்க காமிக்க எல்லாரும் கரும்பு தோட்டத்துக்கு வாங்க.
ஆமாம் ஆமாம்
ஏன்னா நம்மளும் ட்ரெண்டிங் ஆகும். எல்லாம் கூமாப்பட்டி வாங்கன்னு அவ்வளோ ட்ரெண்டிங் ஆயிட்டாங்கல்ல.
ஆமாம், எல்லோ ஏங்க எல்லாரும் கரும்பு தோட்டத்துக்கு வாங்க.
ஆமா, கூமாப்பட்டியை காமிச்சு ட்ரெண்டிங் ஆயிட்டாங்க.
ஆமா ஆமா, செட்டிக்கு ஆகும்.
நாம கரும்பு தோட்டத்தை காமிச்சு நம்ம ட்ரெண்டிங் ஆவோம். உறவுகளே, ஒரு நகைச்சுவைக்கு தான் சரியா?
ஆமா, யாரையும் தாக்கிறதுக்கு இல்லை, சும்மா ஒரு ஜாலி சொன்னோம்.
சும்மா ஒரு ஜாலிக்கு தான். எல்லாருமே நம்ம எல்லா உறவுகளுமே நம்மளுக்கு வந்து நல்லதுதான்.
இந்த தோட்டத்தை நல்லா காட்டுங்க ஃபுல்லா, அறுவடை பண்ணுவாங்க.
அப்படி காமிக்கிட்டா உயரம் அவ்வளவா இல்லை இல்ல கரும்பெல்லாம்.
ஆமா இல்லம்மா, அப்படியே இன்னும் நாள் இருக்குல்லம்மா, அப்படியே ப வளர்ந்து வரும்ல.
ஆ ஆமா வளரும்ல.
ஆமா,
என்ன நாள்னா ஒரு வாரம் தானே இருக்கு. இப்பதான் அறுத்து ஏத்திடுவாங்களே.
ஏத்திடுவாங்க.
இன்னும் ஒரு வாரம் தானே இருக்கு. நல்லா சொன்னா
அங்க பாருங்க, பூரா சுத்தி கரும்பு தான்.
இதெல்லாம் கரும்பு, இது நெல்லு.
ஆமா, நெல் நெல். ஆமா,
ஆமா,
நல்லா இருக்குல்ல என்ன கரும்பு.
வாழ்நாள்ல வாழ்நாள்ல கரும்பு தோட்டத்துக்குலாம் நான் இப்பதான் வந்திருக்கேன்.
அந்த அங்கிட்டு போ, இப்படி போ.
வாழ்நாள்ல கரும்பு தோட்டத்துக்கு இப்பதான் வந்திருக்கேன்.
ஆ, நல்லா பருவட்டாத்தனமா இருக்கு.
ஆஹா, அவ்வளவா விளைச்சல்
ஆ, ஏமா இந்த செடி ரொம்ப கிடக்குது. என்ன செடிமா இது?
எது
இந்த இது நம்ம பொங்கல் கட்டுவோம்ல, கனிப்புல செடியா?
கன்னிப்பிள்ளை.
அது ரொம்ப கிடக்குல்ல.
ஆமா, கன்னிப்பிள்ளை செடி நல்லா இருக்கு.
இந்த கரும்பு தோட்டத்தை பார்த்தீங்களா?
ஆமா, இந்த கரும்பு நல்லா இருக்குன்னு
நல்லா இருக்கு. நல்லா கரும்பு நல்லா பருவட்டா தான் இருக்குமா?
நல்ல இதா, அது என்னது பள பளான்னு இருக்கு.
கருவட் இருக்கம்மா.
பச்சை பசேன்னு பள பளான்னு இருக்கு.
இது பூராமே மேலூர் ரோடு என்னம்மா?
அந்த பக்கம் அந்த பக்கமும் கரும்பு தோட்டம் தான். அந்த இருக்கு பாருங்க, அதுவும் கரும்பு தோட்டம் தான்.
ஆமா, அங்கிட்டு ஃபுல்லா ஃபுல்லா கரும்பு தோட்டம் தான். ஆமா, நல்லா இருக்கு.
சரி,
சரி, நம்ம பா அப்படியே
இப்போ நாம வந்து கரும்பு வாங்க போறோம். கரும்பு வாங்கிட்டு கொஞ்சமா தான் வாங்க போறோம். ஏன்னா வண் நம்ம கார்ல எல்லாம் அப்படி கொண்டு போக முடியாது. கரும்பு வாங்க போறோம்.
இந்த வெட்டி வச்சிருக்காங்களா வாங்கிடுவோம்.
ஆமா, அப்புறம் போற வழியில நிலக்கடலை வரையில பார்த்தேன். கோயிலுக்கு வரும்போது பார்த்தேன், நிலக்கடலை இருக்கு. என்னென்ன திங்ஸ் இருக்கோ அதெல்லாம் நம்ம வாங்கிக்கிடுவோம். சாப்பாட்டுக்கு என்னெல்லாம் இருக்கோ வாங்கிக்கிடுவோம். அப்புறம் இன்னொரு முக்கியமான ஒரு இடத்துக்கு போறோம். தவறாம வந்து பாருங்க. மெயினா மெயினான ஒரு இடத்துக்கு போறோம். அப்புறம் சாப்பிட்றதுக்கு ஒரு ஒரு பிரபலமான கடையில போய் சாப்பிட போறோம். எங்க போறோம் அப்படின்னா, நம்ம சூரி சார் இருக்காங்கல்ல, நடிகர் சூரி சார், அவங்க ஹோட்டலுக்கு தான் போறோம். அது என்ன ஹோட்டல்? அம்மா அம் அம்மன் மெஸ்ஸா.
அம்மன் மெஸ்ஸா
அங்க போய் சாப்பிடலான்னு ஒரு ஐடியா கிளம்பி போறோம். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். டைம் ஆயிடுச்சு, ரெண்டு ரெண்டரை ஆயிடுச்சு மணி. சாப்பாடு எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். சரியா? வாங்க, எங்க கூட டிராவல் பண்ணி வாங்க, சாப்பிடுவோம்.
வாங்க பார்ப்போம்.
இன்னொரு முக்கியமான இடத்துக்கு போவோம். வாங்க, அப்படியே வெளியில போவோம். என்ன நல்லா இருக்கு.
ஆமா,
ஆனா இந்த இந்த நுனியில இருக்கிற கரும்பு தான் அவ்வளவா விளைச்சல் இல்லாம இருக்கு. என்ன இந்த இங்கன இருக்கிற இந்த கரும்பு தான் விளைச்சல் இல்லாம இருக்கு. உள்ளுக்கு அந்த பக்கம் லாஸ்ட்ல உள்ளுக்கு இருக்கிறதெல்லாம் நல்லா விளைச்சலா இருக்கு.
இன்னும் தோட்டம் ரொம்ப பெரிய உள்ள நம்ம உள்ள போக போக ரொம்ப இருக்கு.
ஆமா, அங்க வர இருக்கு. அந்த அந்த லாஸ்ட் வர இருக்கு.
ஆனா இந்த இதெல்லாம் பாரு, நல்லா இந்த குளம்லாம் நல்லா பச்சை பசேன்னு இருக்குல்ல.
பச்சை பசேன்னு இருக்கு. என்ன ஆமா.
ஆ நல்லா இருக்கு பார்க்க, சூப்பரா இருக்கு.
சரி போலாமா?
ஆ வாங்க கிளம்புவோம்.
வாங்க போலாம். கடலை இன்னொரு இடத்துல வந்து கடைகள் நிறைய, ரோட்டில் நிறைய கடைகள் போட்டிருக்காங்க. கரும்பு கடலை அங்க என்னெல்லாம் இருக்குன்னு போய் பார்ப்போம். கொஞ்சம் டிராஃபிக் கொஞ்சம் டிராஃபிக்கா இருக்கு, குறையட்டும்.
பனங்கிழங்கு இருக்கு. ஆமா பனங்கிழங்கா இருக்கு.
அந்த சைடு ஆப்போசிட் சைடு தான் போகணும். வாழைப்பழம் வச்சிருக்காங்க. என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம். ஏன்னா இங்க காட்டுல பறிச்சு உடனே வாங்கி சாப்பிட்றது நல்லா இருக்கும், டேஸ்டா இருக்கும். நம்ம மார்க்கெட்டுக்கு வந்து நம்ம வாங்குறதை விட இங்க வந்து உடனே சாப்பிட்றது சூப்பரா இருக்கும்.
கடலை ரொம்ப சூப்பரா இருக்கும்ல.
ஆமா, வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
அந்த பின்னாடி கரும்பு தோட்டத்தை பத்தியா?
அது கரும்பு தோட்டம். இங்க ஃபுல்லா கரும்பு தோட்டமா தானே இருக்கு.
ஆ நல்லா இருக்கு.
வாங்க அந்த கடையில போய் பார்ப்போம்.
இரு போ, பஸ் வரும் பார்த்துக்கோ, கிராஸ் பண்ணுவோம்.
ஆ சரி, கடலை வாங்கியாச்சு.
கடலை வாங்குதியா?
நல்லா இருக்கு கடலை. அல்ல அல்ல அல்லம்மா, ஒரு கல்ல தோட்டம்.
ஏம்மா கடலை வந்து இங்க இங்க விளையிற கடலையாம்மா? இங்க உள்ள கடலை என்னம்மா?
ஆமா, கடலை சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
சரி சரி இந்தாங்கம்மா.
சீனி கிழங்கு.
அடுத்து என்ன சீனி கிழங்கா?
ஆ சீனி கிழங்கு நல்லா இருக்கு.
கிழங்கு எவ்வளவுமா?
கிழங்கு ஐம்பது ரூபாய் வாங்கிக்கிறேங்க.
சரி ரைட் போடுங்க.
இல்ல பருங்கிழங்கா போடுங்க எனக்கு.
நல்ல கிழங்கா கொடுங்கம்மா.
பெரிய கிழங்கு போடவா? ஆ சரி, பெரிய கிழங்கா போடுங்க.
பனங்கிழங்குலாம் எவ்வளவுமா?
ஐம்பது ஐம்பது.
ரைட்டு. நல்லா அப்படியே தோட்டத்தில் எடுத்து விற்க என்னம்மா?
கிழங்கு, சீனி கிழங்கு, அப்புறம் வந்து கடலை, மூணு வாங்கியிருக்கேன்.
எல்லாம் வாங்கியாச்சுல்ல? ரைட்டு
கரும்பு வாங்கலை, ஏன்னா கரும்பு சாப்பிட சாப்பிட மாட்டோம், வேஸ்டா போயிருப்ப. வாங்கி பொங்கலுக்கு வாங்கி கொடுவோம் அப்படின்ட்டு கரும்பு வாங்கலை, இது மட்டும் வாங்கியிருக்கேன்.
சரி கிளம்புவோமா?
வந்திருக்கீங்க சாப்பிடறதுக்கு?
சாப்பிட வந்திருக்கோம்.
எங்க?
நடிகர் சூரி ஹோட்டல், நம்ம மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்ல.
மாட்டுத்தாவணிக்கு ஏத்தால Amman mess, Amman restaurant, Amman restaurant.
ஆமாம், Amman mess, Amman mess. ஆ ஆமாம், ரெஸ்டாரண்ட் சாப்பிட வந்திருக்கோம்.
சரி, நல்லா இருக்கு ஹோட்டல், சூப்பரா இருக்குல்ல?
சூப்பராக இருக்கு. கீழே வந்து செல்ஃபு,
அது கீழே வரையிலே ஸ்மெல்ல பத்திலா நெய், அந்த காஃபி, அந்த அந்த ஸ்மெல் நல்லா இருக்கு.
நெய் வாடை, இந்த ஸ்வீட் எல்லாம் இருக்குல்ல, வெளியில போலி போட்டிருக்காங்க, போலி எல்லாம் போட்டு, மேலே வந்து சீட்டிங்ல
உள்ள வரும்போதே அட்மாஸ்பியர் நல்லா இருக்கு. கீழே வந்து செல்ஃப் சர்வீஸ், மேலே வந்து நம்ம சாப்பிட்றது. சரி ஓகே, சாப்பாடு என்ன வருதுன்னு பார்ப்போமா?
வர பார்ப்போம்.
மீல்ஸ் தான் ஆர்டர் பண்ணியிருக்கோம். இந்த டைம் ஆனதுல மீல்ஸ் இருக்கிறதே பெரிய விஷயம். இங்கே இருக்கு, சாப்பிடுவோம். ரைஸு அது அந்த அம்மன் மெஸ்ஸோடைய, அம்மன் ரெஸ்டாரண்டோடைய ஸ்பெஷல் ரைஸ் இப்படி இருக்கான். அப்புறம் இன்னொன்று ஸ்பெஷல் பிரியாணின்னு இருக்கான். அதான் ஏற்கனவே சாப்பிட்டாச்சு, நிறைய பிரியாணி ரைஸ் எல்லாம் வீட்டில் போய் சாப்பிட்டாச்சு. சில மீல்ஸ் வாங்கி சாப்பிடுவோம். மீல்ஸ் தான் இருக்கு.
இதே இதே நம்ம நைட் நேரம்னா தோசை அது இது வெரைட்டியாக வாங்கி சாப்பிடலாம்.
அந்த மாதிரி வெட்டியா வாங்கி சாப்பிடுவோம்.
என்ன நான் பன்னீர்னு வாங்கி சாப்பிடலாம்.
அப்புறம் வந்து சரி மீல்ஸுங்க சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு, அந்த காயெல்லாம் எப்படி கொடுக்காங்க அப்படின்னு பார்ப்போம்.
ஆமாம் பார்ப்போம் எப்படி பார்ப்போம் பார்ப்போம் வரட்டும், சாப்பிட்டு பார்ப்போம்.
என்ன
என்ன
இது சாதம் இன்னும் வைக்கல, காய்கறியும் அப்பளம் இதெல்லாம் வச்சுட்டு போயிருக்காங்க.
பாயாசம் இங்கே பாரு, ஒன்று ரெண்டு மூணு.
எல்லாமே இருக்கு. இது என்ன கூட்டு?
இது அவரைக்காய், இது என்ன தெரியல, இது ஒரு கீரை, இது ஒன்று, பாயாசம், ரசம், சாம்பார்,
ம் புடலங்காய் மரக்கீரை, மோர், அப்பளம். இன்னும் சாதம் வரணும்.
சாதம் வரணும்.
என்ன சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்கும். பருப்பு பொடி, நெய். ம் சாப்பிட நல்லா இருக்கு.
நல்லா இருக்குல்ல?
ஆனால் கொஞ்சம் காரமா இருக்க மாதிரி இருக்கு எனக்கு.
நல்லா இருக்கா?
சூப்பரா
நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கு. சாப்பிடும்.
வெளியில வியூ பாருங்க. Bus stand ஏத்தால Omni bus stand Mattuthavani.
bus stand, army bus stand.
நல்லா இருக்கு. இங்க இருந்து பார்க்க நல்லா இருக்குல்ல?
ம்
யாச்சு என்ன சாப்பிட்டு கிளம்பியாச்சா?
சாப்பாடு சூப்பரா இருக்கு.
சரி, இப்போ வந்து உங்க ரிவ்யூ சொல்லிருங்க. இங்க நின்னு கீழே வாங்க, இங்க வாங்க. நாங்க வந்து மேல மாடிக்கு வந்து சாப்பிட்டோம், ஏசி ஹாலு. சரியா? இப்போ இப்படி நின்னு சொல்லுங்க, உங்க ரிவ்யூ சொல்லுங்க.
சாப்பாடு சூப்பரா இருக்கு.
சரி, ஆமா, மீல்ஸ் ஃபுல் மீல்ஸ்.
ரேட்ல நூத்தம்பது ரூபா சாப்பாடு. நல்லா மீல்ஸ் நூத்தம்பது ரூபா.
அதே போல சர்வீஸ் நல்லா இருக்கு,
வந்து பாயாசம்லாம் எத்தனை டைம் வேணாலும் வாங்கி சாப்பிடுங்க. நாங்க
லிமிட் கிடையாது, நல்லா கவனிக்கிறாங்க.
சூப்பரா.
சார் சூரி சார் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப thanks.
நடிகர் நடிகர் சூரி
நல்லா இருக்கு,
இல்ல நடிகர் சூரி நல்ல ஒரு புண்ணியம் பண்ணுவாரு.
நல்ல ஒரு புண்ணியம்.
சூப்பரா இருக்கு சாப்பாடு.
இன்னொன்னு இங்க வந்து கண்டிஷன் இல்லை என்ன, அதாவது இதுதான் சாப்பிடணும் இவ்வளவுதான் இங்கதான் அப்படிலாம் கிடையாது.
அப்படிலாம் கிடையாது.
எங்க
கீழே வந்து செல்ஃபு, மேல வந்து சாப்பாடு சூப்பர்.
நல்லா இருக்கு, நல்லா சர்வீஸ் நல்லா பண்றாங்க. அது ஒண்ணு. நான் மறுபடியும் மறுபடியும் வந்து கேட்காங்க. ஒரு டேபிளுக்கு நாலு பேர் வந்து கேட்கறாங்க.
ஆமா, கேட்காங்க கேட்காங்க.
என்ன சரி, கீழே போகும்.
நல்லா இருக்கு சாப்பாடு, நல்லா இருக்கு, வந்து சாப்பிடுங்க.
இந்த ஸ்வீட்ஸு, ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள், செல்ஃப் சர்வீஸு எல்லாமே கீழே. சரி, நம்ம போ. போலி, ரசகுல்லா, அப்புறம் குலோப் ஜாமுன், அல்வா, பால் அல்வா, வடை.
பஜ்ஜி வேணுமாமா?
முன்னாடி போலி வேண்டாம், இப்பதான் சாப்பிட்ருக்கு. சமோசா எல்லாம் சூடா எல்லாம் போட்டுட்டு இருக்காங்க.
கையில வச்சுட்டு
இந்த சூடா போட்டுட்டு இருக்காங்க. ஏரியாலாம் வந்து மாட்டுத்தாவணி ஏரியாலாம் வந்து ஒரு பதினேழு வருஷத்துக்கு முன்னாடிலாம் ரொம்ப இதான் அனாதையா இருக்க மாதிரி இருக்கும், எதுவுமே கிடையாது. என்ன bus stand first Meenakshi mission, அப்புறம் பஸ் ஸ்டாண்டு இதாக இருந்துச்சு.
இப்ப இதுதான் main.
இப்போ இந்த ஏரியா எப்படி இருக்கு, ஜாம் ஜாம் இருக்கு.
இப்ப இதுதான் ஃபர்ஸ்ட்.
அடுத்த ஒரு முக்கியமான இடத்துக்கு போக போறோம்.
ஆமா ஆமா, உங்களுக்கு.
அதுதான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். இது எனக்கு இப்ப போனது அப்பாவி அப்பாவுக்கு முக்கியம்.
ஆமா. ஏய், நீ சாப்பிட்டே இல்ல?
சாப்பிட்டேன், ஆனா உங்களுக்கு ஃபேவரட் அது. ஆனா இப்ப எனக்கு ஃபேவரட்டான இடத்துக்கு போறோம்.
சரி, அப்படியா?
வாங்க, எனக்கு பிடிச்ச இடத்துக்கு வந்திருக்கேன்.
ட்ரெஸ் எடுக்க வந்திருக்கேன். இதுக்கு தகுந்த சட்டை எடுக்கணும்.
இதுக்கு வந்து உங்களுக்கு சட்டை எடுக்க போறேன். அப்புறம் எனக்கு அப்படி சும்மா வந்துட்டு சும்மா போனா எனக்கு ஒரு சேலை எடுக்க போறேன்.
சேலையா சுடிதாரா?
சேலை சுடிதார் ஏதோ ஒண்ணு, ஏதோ அமைதோ அது.
சரி ரைட், பார்ப்போம். லிப்ட்ல போயிருவோமா?
ஆ
இல்ல இந்த இதுல போமா? என்னது
இல்ல எஸ்கலேட்டர்ல வந்து அந்த லிஃப்ட்ல போயிருவோம் மூணாவது மாடிக்கு.
மூணாவது மாடி தானே?
ஆ முத உங்களுக்கு ஷர்ட் எடுத்துருவோம்.
மாதிரி இதுதான், இது ஒண்ணு தானே?
ஓரளவு அமைஞ்சிருச்சு. ஆனா தச்சு தச்சு போட்டு நம்ம பொங்கலுக்கு பாத்துக்குவோம்.
சரி,
பொங்கல் அன்னைக்கு நம்ம வந்து கெட் ரெடி வித் மீல பாத்துக்குவோம். சரியா?
இதுதான் இதுவா வெளியில
அதான் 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 அதான். சரி, ஃபர்ஸ்ட் உங்க ஃபர்ஸ்ட் உங்க செக்ஷனை முடிச்சிட்டேன்னா நான் ஃப்ரீயா பார்ப்பேன்.
சரி, அது உனக்கு சேலை பார்ப்போம்.
வாங்க.
இந்த போற லிப்ட்ல போகாம?
இல்ல, மூணாவது மாடின்னு சொன்னாங்க. லிஃப்ட்ல போகணும். லிஃப்ட்ல நிக்கிற அந்த பையன் நாலாவது மாடின்ட்டான். நாலாவது மாடி போறோம், மறுபடியும் மூணாவது மாடி தானே. சரி, ஒரு மாடி தானே இறங்கியாச்சு.
சரி, சாப்பிட்டு கொஞ்சம் ஜீரணமாகும்ல.
சேலை இந்த சுடிதார் செக்ஷன் எங்கன்னா ரெண்டாவது மாடி தானே. சரி, அதுல ஒண்ணு தானே இறங்கியாச்சு. இது வந்து சின்னத்தம்பி படத்துல பிரபு வந்து பவுடர் போட்ட கதை. இங்க போட்டு கொஞ்சம் இங்க போட்டு குறையும். அந்த மாதிரி ஒவ்வொன்றா இறங்கியாச்சு.
சரி,
வாங்க, பாஸ் ஆகும் நேரம் ஆனா டைம் பாஸ் ஆகுற இடம் அது இல்ல.
சரி, அது அது இல்லையோ, அந்த இது இல்லையோ? சரி, இந்த இது என்ன ரேட்டுமா இது வரும்?
பாப்போம். ட்ரிம்மர் வாங்க போறீங்களா?
அது எவ்வளோ வருது அது?
தெரியலையே, அவங்கள்ட்ட கேட்கணும்.
இந்த இருக்குல்ல, என்ன வேகாவா?
ம், வேகா
அது என்ன ரேட் வருதுன்னு கேளு.
வேகா
இந்த கிளிப் எது வேணுமான்னு பாரு. இந்த இங்கே கிடக்கலம்மா, இது வேணுமா?
இந்த ஹேர் பேண்ட் தான் இருக்கு.
வேணும்னா பாரு. பேக் செக்ஷன் வந்தாச்சா? பேக் பாரு, அங்கே பார்த்து இல்லை பிள்ளையார் இல்லை, இங்கே ஏதாவது பிடிக்கான்னு பாரு.
அங்க நல்லா இல்ல, அங்க நல்லா இல்ல.
ஆ ம் இங்கே பிடிச்சிருந்தா எடு.
பார்த்தேன்.
அது நல்லா இருக்கா?
பரவாயில்லையே, ரேட்டு ரேட்டு பரவாயில்லையே, ரேட்டு பரவாயில்லையே.
ஆ ரேட் பரவாயில்லையா? இந்த இதெல்லாம் பாரு, கீழே இருக்கு. இந்த அந்த கலர் பாருமா, இந்த அதை பாரு.
ப்ரௌனா
ம் அது எப்படின்னு பாரு.
கையிலையும் வச்சுக்கலாம், கையிலையும் வச்சுக்கலாம், ஸ்லிங் பேக்காவும் போட்டுக்கலாம்.
ஆ ம் ஓ, பெருசாகவும் போட்டுக்கலாமா?
ஆமா, இது முந்நூறு,
அதெல்லாம்
இரநூறு.
பாரு, எது வேணும் பாரு. பொம்மைகள் இருக்கு. செருப்பு வேணுமாம்மா?
குட்டி குட்டி செருப்பு பாருங்க, அங்க பாருங்க, குட்டி ஷூ பாருங்க.
ம் ம் குட்டி சூடாக இருக்குண்ணா. இந்த இருக்குல்ல, இந்த கிடக்குல்ல பாரு.
கடைசியில டாப்ஸ் எடுக்கன்னு சொல்லிட்டு சாரி எடுத்துட்டேன்.
டாப்ஸ் போட்டு பார்க்கலாம். அது டாப்ஸ் போட்டுருந்தா போடலாம்.
ஓ, இப்ப சேலை கட்டிட்டு வந்திருக்கேன், டாப்ஸ் போட முடியாது.
ஆமாம், சரி, பிடிச்சதை எடு.
போயிட்டு வந்தாச்சு, கடைக்கு போயிட்டு வந்தாச்சு. எனக்கு வந்து சாரி பார்த்தேன், எனக்கு சுடிதார் பார்த்தேன். எனக்கு சுடிதார் செட் ஆகலை. ஏன்னா இப்ப நான் கட்டிட்டு வந்திருக்கேன், சாரி கட்டிட்டு வந்திருக்கேன். சுடிதார் போட்டு பார்க்க முடியாது, அதனால டாப் வந்து எடுக்கல. இப்ப வந்து சாரி தான் பலபடியும் எடுத்திருக்கேன். ஏன்னா இப்ப நம்ம நம்மளுக்கும் சாரி நிறைய தேவைப்படுது. இதை பாருங்க, இந்த சாரி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். இங்க வந்து அப்பாவுக்கு ஷர்ட்டும் எனக்கு சாரியும் எடுத்தேன். அப்புறம் கிரஞ்சஸ் ஒரு ரெண்டு கிரஞ்சஸ் எடுத்தேன். இதுதான் இந்த சாரி. கலர் நல்லா இருக்கா? கலர் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இந்த
என்னைய பொறுத்தளவுல அம்மன் ஹோட்டல் சூப்பர்.
ஆ சாப்பாடு சூப்பர்.
சாப்பாடு அப்பா
ஆமா, சூரி சார் பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப thanks. அதாவது சர்வீஸ் நல்லா இருக்கு, நீட்டா இருக்கு, சாப்பாடு நல்லா இருக்கு, ரேட்டும் நம்மளுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கு.
சூப்பரா இருக்கு. ரேட் ரொம்ப சீப் ரேட், நல்லா இருக்கு.
நல்ல நல்ல கவனிப்பு, மெயின் வந்து கவனிப்பு.
பாயாசம் எல்லாமே எத்தனை டைலாலும் கொடுக்காங்க.
எத்தனை எத்தனை தடவைனாலும் தராங்க. ஒரு கடையிலனா கொடுக்க மாட்டாங்க.
நல்லா இருக்கு,
சில கடையில காய் வைக்கிறதுக்கு ரெண்டு தடவை காய் கேட்டோம்னா மூணாவது தடவை அப்படியே ஒரு மாதிரி முழிப்பாங்க. நம்மளுக்கு அது ஒரு மாதிரி அன்ஈஸியா இருக்கும். ஆனா இங்க கேட்டு கேட்டு வைக்காங்க, சாப்பாடு கேட்டு கேட்டு வைக்காங்க.
சூப்பரா இருக்கு,
நல்லா இருக்கு. கீப் it up. இப்படியே நீங்க தொடருங்க, இப்படியே நீங்க இது பண்ணுங்க. பாக்காங்களான்னு தெரியாது, இருந்தாலும் நம்ம சொல்லி வைப்போம், அவ்வளவுதானே. என்னைக்காவது ஒரு நாள் பார்க்க மாட்டாங்களா நம்ம சேனலை?
சூப்பரா இருக்கு. ஆமா ஆமா.
அதனால நல்லா இருக்கு. இதே கீப் it up பண்ணுங்க. இதை இதுல இருந்து மாற வேண்டாம். இதான் நல்லா இருக்கு, சூப்பர். சரி, ஆனா கடைக்குள்ள போகும்போதே ஸ்மெல் நல்லா இருந்தது. நெய் நெய் ஸ்வீட் அந்த போடுற அந்த ஸ்மெல் சூப்பரா இருந்தது.
அது இந்த ஸ்வீட் எல்லாம் போட்டாங்கல்ல.
ஃபோன் வந்துருச்சு. பார்த்தாச்சு. சாரி எடுத்ததுக்கும் என்ன thousand seven hundred saree saree எடுத்ததுக்கும் அப்பாவுக்கு வந்து ஷர்ட் எடுத்ததுக்கும் அங்க ஒரு காம்ப்ளிமெண்டா ஒரு கிஃப்ட் கொடுத்தாங்க. கொஞ்சம் ஆடுது, எடுக்க முடியல, கேமரா எடுக்க முடியல. காம்ப்ளிமெண்டா என்ன கிஃப்ட் கொடுத்தாங்கன்னா ஒரு பவுல் கொடுத்தாங்க.
அப்படியே அந்த இதோட காட்ட வேண்டியது.
வெளியில எடுத்து காமிச்சா நல்லா தெரியும்ல உறவுகள். இந்த இருக்குல்ல பவுல், இந்த பவுல் தான் கொடுத்தாங்க. இது வந்து ஒரு ஒன்றரை லிட்டர் இருக்கும். நல்லா இருக்கு, நல்லா வெயிட்டா இருக்கு அந்த பவுலு. ஆஹ் சரி, அப்புறம் வந்து போயிட்டு வந்தாச்சு. கோயிலுக்கு போயிட்டு அந்த ஃபர்ஸ்ட் வீடியோல பார்த்துருப்பீங்க. ஷாப்பிங் பண்ணியாச்சு. நல்லா அம்மன் ரெஸ்டாரண்ட்ல சாப்பிடணும்னா சாப்பிட்டாச்சு. என்ன பிள்ளைகளை மட்டும் மிஸ் பண்ணுதோம். இப்போ வந்து நாங்கள் காவியா ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு தான் வந்திருக்கோம். எங்க வேலையெல்லாம் முடிஞ்சுது. காவியா ஸ்கூல் நைட்டு எட்டு மணிக்கு தான் வருவா. நாங்கள் ஏழு மணிக்கெல்லாம் நாங்கள் வீட்டுக்கு போயிடுவோம். சரியா? அதனால அவளுக்கு லீவ் விட முடியாது. நிறைய லீவ் எடுத்தாச்சு, லீவ் விட முடியாது. ஆஹ் பிள்ளைய வரும்போது அடுத்து நான் பிள்ளைகளை காமிக்கிறேன். ஓகேவா? லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி ஸ்ரீ அரங்கன் ஃபேமிலி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. இன்னும் நம்மளுடைய விலாக்ஸ் நிறைய இருக்கு, டிராவல் நிறைய இருக்கு. உம் அதையும் தொடர்ந்து பாருங்க. பொங்கல், தைப்பொங்கல் வருது, செலிப்ரேஷன் இருக்கு. நம்மளுடைய ட்ரெஸ்ஸஸ், வீட்டுல பொங்கல் கொண்டாடுறது எல்லாம் இருக்கு. சரியா? தவறாம நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுத்து பாருங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல எங்களுக்கு சொல்லுங்க. கமெண்ட் பண்ணிக்கிட்டே இருங்க, நாங்க ரிப்ளை பண்ணிக்கிட்டே இருப்போம். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு நாங்க ரிப்ளை பண்றோம். இப்ப ஏற்கனவே பண்ணிக்கிட்டு தான் இருக்கீங்க. கமெண்ட்லாம் சூப்பர் சூப்பரா ட்ரெஸ்ஸஸ் நல்லா இருக்கு, ஸ்டிச்சிங் நல்லா இருக்கு, எல்லாமே சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த இந்த சட்டையோட ஸ்டிச்சிங் மாடல் வந்து நான் பின்ட்ரெஸ்ட்ல பார்த்து தான் நான் சொன்னேன். எனக்கு என் என்னுடைய ஓன் டெய்லர் பொண்ணு ஏற்கனவே நான் அறிமுகப்படுத்திருக்கேன். அதே மாதிரி அடிச்சு கொடுத்துட்டா. சூப்பரா ஃபிட்டிங்கா நல்லா அடிச்சு கொடுத்துட்டா. போடுறதுக்கு நல்லா இருக்கு. சரியா? மெயினா சொல்லணும்னா இந்த சாரீ செலெக்ஷன் வந்து காவியாவோட செலெக்ஷன், சுட்டி மகளுடைய செலெக்ஷன் இந்த சாரீ. இதுதான்மா எடுமா அப்படின்னா எடுத்துட்டேன். இப்போ இன்னொன்று எடுத்தாச்சு. இந்த ஏற்கனவே ஒன்று இருக்கு, இன்னும் ரெண்டு மூணு சேலை இருக்கு மொத்தம். ஆஹ் ஒரு சுடிதார் இருக்கு. சரி, அப்பப்போ போடுவோம். சரியா? ரைட்டு. பிறகு இன்னொரு அடுத்த வீடியோல சந்திப்போமா? பாய் சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
பாய் பாய்.
பாய்.